ஒருமுறை அக்னியின் வார்த்தைகளைக் கேட்டு ராக்ஷசன் அவளை பிடிக்க வந்தான். பிரம்மன் வராக உருவில் வந்து மனோவேகத்துடன் அவளை காப்பாற்றினார். பிறகு பிருகு குலத்தில் உதித்த அந்த கருவானது தாயின் வயிற்றில் இருக்கும்போதே கோபத்தால் நழுவியது. அதனால் அவன் ச்யவனன் என்று அழைக்கப்பட்டான். தாயின் வயிற்றிலிருந்து சூரியனைப் போல் பிரகாசமாக வந்த அவனை பார்த்த ராக்ஷசன் சாம்பலாகி விழுந்தான். அழகிய இடையை உடைய அவள் பிருகுவின் மகனான ச்யவனனை எடுத்துக்கொண்டு துக்கத்தால் மயங்கி புலம்பினாள். எல்லா உலகங்களுக்கும் தந்தையான பிரம்மன் அவளை கண்டார். கண்ணீர் நிறைந்த கண்களுடன் அழுது கொண்டிருந்த பிருகுவின் மனைவியை அவர் சமாதானப்படுத்தினார். அவளுடைய கண்ணீர் துளியிலிருந்து ஒரு பெரிய நதி உருவானது. அது பிருகுவின் மனைவியின் வழியை பின்பற்றி ஓடியது. அந்த நதி ஓடுவதைக் கண்ட பிரம்மன் அந்த நதிக்கு வதூசரா என்று பெயரிட்டார். ச்யவனன் பிருகுவின் மகனாகப் பிறந்தான். பிருகு முனிவர் ச்யவனனையும் புலோமாவையும் கண்டார். பிருகு கோபத்துடன் புலோமாவிடம், உன்னை அபகரிக்க வந்த ராக்ஷசனுக்கு யார் சொன்னது? நான் உன்னை என் மனைவியாக நினைக்கவில்லையா? உண்மையைச் சொல். அவனை சபிப்பேன். என் சாபத்திற்கு யார் பயப்படமாட்டார்கள்? என்று கேட்டார். அதற்கு புலோமா, அக்னி பகவான்தான் அந்த ராக்ஷசனுக்கு என்னை பற்றி சொன்னார். அதனால் அவன் என்னை குருவி போல் அலற வைத்து தூக்கிச் சென்றான். ஆனால் உங்கள் மகனின் தேஜசால் நான் காப்பாற்றப்பட்டேன். அந்த ராக்ஷசன் சாம்பலாகி விழுந்தான் என்றாள். இதைக் கேட்ட பிருகு கோபமடைந்து அக்னியை சபித்தார். நீ எல்லாவற்றையும் பட்சிப்பவனாக இருப்பாய் என்று சபித்தார்.